துணி வேணாம்.
இதுன்னு இருந்தது. நாக்குல அணைக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. என்னது? எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
இருந்தா
ஆமாம், ஆ அங்கே போ. அப்படியே அங்கிட்டு தள்ளி போடா. அங்கிட்டு இது போடுறேன் பாரு. இல்லை
முன்னாடி இருந்துருவா.
இந்த அளவு போதும் போதும்.
போமா?
ஆ ஆ போ.
ஹைட்டு போதுமா? போதும்ல?
ஆ அப்படியே தொழி உள்ள.
ஏய் வண்டியில் தேய்ச்சிடாம, வண்டி நேத்தான் கழுவிருக்கேன்.
இப்போ துணி வச்சுட்டு
இந்தா இந்த இங்கே எட்ஜிலேருந்து. ஆ
இங்கே வரைக்கும் தேய். அப்படியே அப்படி கீழே வரைக்கும் போ. அந்த அளவுக்கு அப்படியே கீழே போ.
அப்படி தேய். உள்ளே சும்மா மிதிச்சு போ. என்ன இப்போ?
டேய் மெல்ல மெல்ல, என்ன வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி.
பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க போகிறோம். அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு சாணியை போட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இது க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா பொங்கல் வைக்க போகிற இடம் வந்து எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் சுத்தமாக இருக்கணும். அதுக்காக இப்போ ட்ரெடிஷ்னல் படி சாணியை வச்சு மூடி இது பண்ணி அவுட்லைன் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து செம்மண்ணை கரைச்சி வச்சுருக்கோம்.
டேய் அது கோலத்துக்கு ஒரு வராங்க, முடிச்சு விட்றாங்க அங்கிட்டு.
நான் வந்து அவுட்லைன் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து எங்கள் அம்மா உள்ள கோலம் போட சொல்லியிருக்காங்க. என்ன கோலம் போடணும்னா லோட்டஸும் இந்த பக்கம் ஸ்டாரும் போடணும். நம்ம டிராயிங் திறமை இதில் காட்டுவோம்.
இப்போ யார் மண்டையை வரைஞ்சிக்கிட்டு இருக்க? ம் பலாப்பழம் ரெடி. நல்லா முள்ளு முள்ளாக போட்டு விடு, பலாப்பழம் வந்துடும். பலாப்பழத்துக்கு ரகையாக வைக்கிறானப்பா.
தாமரை மலர்ந்தே தீரும்.
அங்கேயும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்.
அப்போ நீங்கள் பிஜேபியா?
கட்சி பேச முடியாது.
தாமரை போடுறீங்க.
அம்மா வந்து அப்படியே பயங்கரமாக இருக்குன்னு போகிறாங்க.
வந்து காரி துப்பாமல் இருந்தால் சரி. ஏன்டா கோலப்பொடியெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டியாடா? போதும் போதும். அது என்னது டிசைனா? போதும். ஓ ஸ்டார் இது, நட்சத்திரம் கிடையாது. ஏதோ பண்ணுறியான். நட்சத்திரம் போட சொன்னால் கோலப்பொடி. டேய் எவ்வளோடா குட்டுற எப்பா? ப்ளஸ் போட்டான். இயேசுநாதர் வந்துட்டார் பொங்கல் கூட.
இல்லை நான் முடிச்சிருக்கேன். கோலம்லாம் போட தெரியாது. சும்மா ஏதோ எங்கள் அம்மா வந்து பண்ணுறாங்க, அதுக்காக பண்ணியிருக்கேன். ரொம்பலாம் வரல, ஒரு மொக்கையாக தான் இருக்குது. போய் நாங்கள் ரெடி ஆகிட்டு பொங்கல் வைக்கிற வேலை தான்.
சார்
உங்களை மாதிரி என்னால திருப்பி அடிக்க முடியாது. நான் தயிர் சாதம் சாப்பிடுறவன், வலிக்கிறது விட்டுருங்க.
என் கோலத்தை பார்த்துட்டு எங்கள் அம்மா என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்கன்னு நான் எடுக்கணும்னு நினச்சேன். அந்த டைமில் குளிக்க போயிட்டேன். ஸோ எடுக்க முடியல. அவங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன். அது எப்படி இருந்துச்சுன்னா,
என்னடி இது?
இதுமா
மணி ஆட்டு, மணி ஆட்டு, அந்த மணி இருக்கு பாருங்க.
வாழைப்பழத்தை மணி தருவீங்களா?
அட்டி வழியா வெட்டி வழியா தட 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 தான் தடா.
குட்டி வெளிய பார்த்தகன் வெடிக்க நோயும் பிணியும் தெருவோடு போக பொங்கலோ பொங்கல், பால்பான பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பால் பானை பொங்கல், சக்கரை பொங்கல், வெண் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்
இப்படி எடுத்து இப்படி இப்படி கொண்டு வா, எரியாத. அப்படி கொண்டு வா, மெதுவா, ரொம்ப தெரியும்.
போதும்டா, 3 நாளாக சுற்றின 10 சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
வந்து பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பொங்கல்லாம் பொங்கிடுச்சு நல்லாவே. எல்லாம் நாங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் ஏறி அந்த பொங்கல் நல்லா ஏறி பொங்கணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நல்லா ஏறி பொங்கிடுச்சு. இப்போ வந்து
எல்லா ஏறி அந்த பொங்கல் நல்ல ஏறி பொங்கல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல ஏறி பொங்கிடுச்சு.
அரிசி போட்டு அந்த பொங்கலை வச்சிட்ருக்கோம். இப்போ பொங்கல் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நெய் பயங்கரமாக நெய் ஊற்றாங்க.
விட்டதே நீதான்டா.
சரி, நான் தான் நெய் பயங்கரமாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குது. எல்லா ஃபங்க்ஷனுமே நான் வந்து எங்கள் பாட்டி வீட்டில் தான் போய் கொண்டாடுறோம். இந்த மாட்டு பொங்கல் வந்து எங்கள் பாட்டி வீட்டில் தான் நாங்கள் கொண்டாடுவோம். இந்த பொங்கல் இங்கே முடிஞ்சு நெக்ஸ்ட்டு மாட்டு பொங்கல் எங்கள் பாட்டி வீட்டில் கொண்டாடுவோம். அதுவும் சேர்த்து பார்க்கலாம்.